சாமி,
உனக்காக நான் சாப்பாடு கொண்டு வந்தேன்.
நீ சாப்பிட்டியாடா?
அம்மா எனக்கு இதுல பாதி கொடுத்தாங்க.
உங்க அம்மா சாப்பிட வேண்டிய சாப்பாடை என்ன கொடுக்குறாளா? கண்ணா, இது வரைக்கும் நான் யார் வயிற்றுலையும் அடிச்சது இல்லடா. இதை சாப்பாடை கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடுப்போ, சாப்பிட்டோம்.
நான் சொல்றத கேப்பியா மாமா?
இப்ப நீ என்னன்னு கூப்பிட்ட?
மாமா,
என்ன மாமான்னு கூப்பிட்டு பழைய சம்பவங்களெல்லாம் ஞாபகப்படுத்திட்டியடா. என்ன பெத்த தாய் மட்டும் இல்ல, பாக்குறவங்க அத்தனை பேரும் ரவுடி ரவுடின்னு தான் நான் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. பழைய கதையெல்லாம் நான் என்னைக்கோ மறந்துட்டேன். உனக்கு என்ன வேணும் கேளு.
நீ சின்ன பையனா இருக்கும்போது உங்க அம்மா உன்கிட்ட கதை சொன்னாங்களே, அந்த கதையை என்கிட்ட சொல்லு.
டே கண்ணா, நீ என்ன மாமான்னு கூப்பிட்டதே எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு. போ, உங்க அம்மா சாப்பிட சொல்லு போ.
அம்மா, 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 எங்க அம்மாவை அடிக்காதீங்க, எங்க அம்மாவை விடுங்க. அம்மா, மாமா, மாமா, எங்க அம்மாவை காப்பாத்துங்க மாமா. மாமா, மாமா, எங்க அம்மாவை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க மாமா, காப்பாத்து மாமா.
அவன் எப்படிடா என்ன வந்து காப்பாத்துவான்? அவனை பார்த்து தானே ரவுடிகளுக்கு எல்லாம் தைரியமே வருது.
அம்மா.
வெறுப்பேத்தி சிரிச்சிட்டு இருக்கனால என்ன பயன்? பயந்தாங்கோலி.
ஏய், யார என்ன பேசுறான்னு பார்த்து பேசு. இன்னைக்கு நான் இருக்கேன் காப்பாத்துவேன்னு எதிர்பார்க்கிறேன், நாளைக்கு யார் வருவா? பொண்ணுன்னா ஏதோ சதி சாவித்திரி ஜக்குபாய் மட்டும் இல்ல, காளி மாதா கூட ஒரு பொண்ணுதான். அவளை ஏன் ஜான்சி ராணி கூட ஒரு பொண்ணுதாம்மா. பொண்ணுன்னா தலையில முக்காடு போட்டு போகணுன்ற அவசியம் இல்ல. உன் வீரம் என்னங்கிறத காட்டு. கடவுள் உனக்கு கையை கொடுத்துருக்கிறது சாப்பிடறதுக்கு மட்டும் இல்ல, வாயை கொடுத்தது காப்பாத்துங்கன்னு கத்துறதுக்கு மட்டும் இல்ல. கடி அவன, உத அவன. பக்கத்துல கட்டை இருக்கு பாரு, தூக்கி போட்டு அடி நாய, சாவடி அவனுங்கள. பின்னாடி ஒருத்தி நிக்கிறா பாரு, அவளை முதல்ல போடு. பின்னாடி பின்னாடி ஒருத்தன் வரான் பாரு, போடு. ஒருத்தனையும் கிட்ட விடாத. மெகா சீரியலா ஓடிட்டு இருந்தது, இப்ப ஆக்ஷன் சீனா. போடு போடு, சூப்பர். ஆ, கால்ல போடு, அப்படி போடு. ஆ இப்ப எப்படி களை கட்டுது பாரு, சூப்பர் சீன். ஆ, அவளை போடு. இனிமே ஆள் வச்சு அடிப்ப. போ போட.
देवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। ஓம் நமः ஓம் சர்வபூதைகப்பிரதாயே நமः.
என்ன ராமதாஸ், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இந்த இடத்த புஜங்க நாயுடுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுந்தானே? அவருக்கு இந்த இடம் பிடிச்சு போச்சு.
அண்ணே, இங்க ஒரு ஏக்கரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விலை போகுதுன்னு நீங்க வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய் தரேன்னா எப்படி கொடுக்க முடியும்னு?
என் பேச்சை விட உனக்கு பணம் தான் பெருசு இல்ல. மரியாதையா இதுல நீயே கையெழுத்து போட்டா சரி, இல்லைன்னா நீ போட்ட இந்த பூமி பூஜையிலேயே உன்னை புதைச்சிடுவேன்.
என்னங்க அண்ணா, வேண்டாம் அண்ணா, உங்க கைய புடிச்சு கெஞ்சி கேக்குறேன், எங்களை விட்டுருங்க. நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேக்குறோம். என்னங்க என்னங்க, இந்த இடத்த அவங்களுக்கே கொடுத்துருங்க. தயவு செஞ்சு என் பேச்ச கேளுங்க, அதுல கை நாட்டு வச்சிருங்க.
ஏய், அந்த பொண்ணுக்கு இருக்கிற புத்தி கூட உனக்கு இல்லையே, நீ எப்படா பழைக்க போற? ஏ ராம்தாஸ், கை நாட்ட வையே.
எதுக்கு கை நாட்டு வைக்கணும்? பத்து ஏக்கர்னா அஞ்சு கோடி ரூபாய். நான் இந்த இடத்த கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டியா?
கொடுக்க மாட்டேன்.
உனக்கு உயிரை விட பணம் தான் முக்கியம். நமக்கு ஆ, அதனால உன் உயிரை கொடுத்துடு, எனக்கு அஞ்சு லட்சம் லாபம்.
நமக்கு பணம் தான் முக்கியம். Thanks அண்ணே.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அண்ணா அண்ணா, அன்னைக்கு அப்பா கிட்ட வந்து பேசினது இவன் தான்.
ஆ, ஆமா, அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்தது நான் தான். இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் கொல்ல வந்திருக்கிறதும் நான் தான். இதுல வச்சுதான் உங்க ரெண்டு பேரையும் சாம்பலாக்க போறேன்.
வீட்டுக்கு மூத்த புள்ள நான்டா, முதல்ல எனக்கு சமாதி கட்டுங்க, அதுக்கப்புறம் அவளுக்கு சமாதி கட்டலாம். வாங்க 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 வாங்கடா, வாங்க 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 வாங்க.
ஹலோ.
ஆ ஆ
கபாலி கைலாசத்துக்கு போய் சேர்ந்துட்டான். இனி என்னோட கதி என்னாக போகுதோ? சிவ சிவா சிவ சிவா.
ஹலோ
கமிஷனரே, எனக்கு செக்யூரிட்டி வேணும். அந்த கபாலியே நாய மாதிரி சுட்டு தள்ளிட்டான் அவன். நம்மள சும்மா விட்டுருவானா அவன்?
சார், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், எதுவும் ஆகாது. எல்லா பொறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன். Okay sir. Impossible. அந்த விஜய் நல்ல காரியத்தை செஞ்சிருக்கான். இந்த நேரத்துல நான் போய் உங்களுக்கு உதவி செஞ்சேன்னா நான் போட்டிருக்க இந்த காக்கி யூனிஃபார்முக்கு துரோகம் பண்ற மாதிரி.
எந்த காக்கி சட்டையை போட்டுட்டு இவ்வளவு நாளா அநியாயம் அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தியோ அதே காக்கி சட்டையை போட்டுட்டு உன்னை கொல்ல வந்திருக்கேன்டா. Hey, get back. I say get back. ஏண்டா புறம்போக்குங்களா, இந்த சேருக்காக தானே ஜாதி மதம் மொழி நிறம்னு மக்களை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்கீங்க. இனிமே இந்த சேரும் இருக்க கூடாது, நீங்களும் இருக்க கூடாது. சாவுங்கடா. இந்த சேருக்காக சாவடிப்பீங்களா? இப்ப நீங்களே சாவுங்கடா, சாவுங்க.
தினம் வாழ்விலே உன்னை ஜெயித்திட மன துணிவுடன் நடை போடு. வரும் தடைகளை உடை தெரிந்து நீ குரு வழியிலே உருவாக. பெரும் சோதனை பல வந்திடில் நீ வீரனாய் வாழ்ந்து காட்டு. இந்நாளிலே மன உறுதியை உன் நெஞ்சினில் நீ ஏற்று. ஓ.